Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய நபர், நீங்கள் விரும்பும் நபர் உங்கள்கிட்ட என்ன பேச நினைக்கிறாங்க, ஓகேவா, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம், சரியா? ஸோ let's see. நிறைய பேசணும்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா கார்டு எடுக்கும்போது நிறைய விழுறதுக்கு தயாராக இருக்குது. ஓகே, ஸோ என்ன உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கலாம், இல்லை என்ன பேச பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை என்ன பேச நினைக்கிறாங்க, ஓகே அப்படின்னு நம்ம பார்க்கலாம். So let's see. Please spirit, this is a collective reading, timeless reading also. நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ உங்களுக்கு பொருந்தும். அண்ட் வேர்ல்டு. ஸோ உங்கள் பர்சன் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், உங்களுடைய ரிலேஷன்ஷிப். ஓகே, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அண்ட் அவங்க என்ன சொல்ல நினைக்கலாம் அப்படின்னா வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம எடுத்துகிட்டு போகணும், ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் வேணும். இது வந்து இது வந்து ஒரு முடிவு கிடையாது. ஓகே, இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரைட். ஈவன் எனக்கு இன்னொன்று கூட தோணுது, நீங்கள் உங்கள் கூட சேர்ந்து அவங்க ஊர் சுற்றணும், உலகத்தையே சுற்றி வரணும்னு நினைக்கலாம். ஓகே, அது எனக்கு சொல்லணும்னு தோணுது. அண்ட் அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க, உங்க கூட ஒரு நியூ பிகினிங் இருக்குமா, நான் நான் நிறைய வந்து எஃபர்ட் போட்டுட்டு அண்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், ஓகேவா, பொறுமையாக நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் போட்ட எஃபர்ட் வந்துட்டு அதுக்கான பலன் இருக்குமா அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இங்கேயும் அதுதான் தெரியுது, நான் உன்னை ஸ்பை பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நீ வந்து என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் நான் வந்துட்டு. ஓகே, அதுக்கப்புறம் த்ரூ ஆன்லைனும் நான் வந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அண்ட் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மேரேஜ் பண்ணிக்க கூட அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க. ஓகே, அண்ட் நம்ம நம்ம ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து என்னுடைய கவனம் ஃபுல்லாக அந்த ஒர்க்கு ரிலேட்டடாக இருக்குது அதிகமாக. ஸோ ரொம்ப பிஸியாக வந்து ஒர்க் ரிலேட்டடாக போயிட்டுருக்கு. பட் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நியூ பிகினிங் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா ஹீலிங் ஆல்சோ போயிட்டு இருக்கு அவங்களுக்கு, ஓகேவா.
என்ன ஹீலிங்னா, நீ நீங்கள் பேசின சில விஷயங்கள் அவங்கள காயப்படுத்தியிருக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளே நடந்த விஷயங்கள் வந்து கஷ்டத்தை மனசளவில் ரெண்டு பேருக்குமே பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ அந்த ஹீலிங் போயிட்டு இருக்கு. மனபாரமெல்லாம் குறையும் வரை நீ வந்து வெயிட் பண்ணு அப்படின்றத விட அவங்க அந்த ஒரு உணர்வில் இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ஹீலிங் வந்து முடியும் போது அந்த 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 பேச்சுவார்த்தையெல்லாம் மா பா அது ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் மாறும் இல்லையா? அந்த டைமுக்காக அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து தனிமையாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அண்டு நமக்கான பாதை இல்லை எனக்கான பாதை இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு வெளிச்சம் எப்போ வரும் அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன், வெயிட் பண் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நிறைய குழப்பங்கள் வந்து இருக்குது. சில விஷயங்கள் வந்து இந்த சில விஷயங்கள் வந்து என் மனசை வந்து காயப்படுத்தியிருக்கு. அதை நான் மறைச்சி வச்சுட்டு தான் என்னுடைய ஒர்க்கை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகேவா? நான் பிஸியாக இருக்கிற மாதிரி. பட் என்னைக்கோ எனக்குள்ள காயங்கள் இருக்குது, நான் அதை வெளிப்படுத்தலை. அண்ட் நான் எனக்கு நம்பிக்கை இருக்குது நமக்குள்ளே வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்கும்னு. அண்ட் ஆல்சோ பாருங்கள், டென் ஆஃப் கப்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மேரேஜ் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஓகே, ஸோ ஒரு ஃபேமிலியாக ஹாப்பியாக இருக்கணும், ஒரு நியூ பிகினிங் வேணும், நமக்குள்ள ஒரு இந்த பாண்டு வந்து வேணும், ஹாப்பி ஃபேமிலி வந்து நமக்குள்ள இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய அவங்க சொல்ல நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் வந்துட்டு ஒரு நம்ம வந்து குடும்பமாக ஒரு இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், அதாவது நிலையான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய தாட்டாக இருக்குது. இதெல்லாம் என்ன பார்ப்போம். Page of cups, hmm five of pentacles, queen of pentacles, ace of wands. So wow, bottom of the deck Hierophant. So கண்டிப்பாக வந்து கமிட்மெண்ட் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு ஆல்ரெடி உங்கள் அவங்க நபர் வந்து ஆல்ரெடி மேரிடாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பிரிவுனால நீ நீ வந்து என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். எனக்கு உங்ககிட்ட வந்து மறுபடியும் ஒரு ரீயூனியனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க அவங்க. அண்ட் பேஜ் ஆஃப் கப்ஸ் பார்க்கும்போது சம்வாட் அப்பாலஜி கேட்கணும்னு நினைக்கலாம், இல்லை அவங்க நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும்னு நினைக்கலாம், அதர்வைஸ் லவ் ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொன்று என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குன்னா, நீங்கள் அவங்களுக்கு லவ் ஆஃபர் பண்ணுவீங்க, ஸோ that ஒரு நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அவங்களுக்கு இருக்குது. ஓகே, அண்ட் ரொம்பவே வந்து ஒரு இமோஷ்னல் லாஸ் அவங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. ஓகே, ஸோ உங்களை பற்றி என்ன யோசிக்கலாம்னா, நீங்கள் நல்லா வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியில் இருக்கிறீங்க, நல்லா மெச்சூர்டு பர்சனாக இருக்கீங்க. ஓகே, நான் தான் வந்துட்டு நாடோடி மாதிரி போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கலாம். அண்ட் அவங்க நினைக்கலாம் அப்படி, ரைட்? ஸோ கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் வேணும். ஸோ ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, கமிட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. நமக்கு இந்த கார்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவங்க வந்து ஒரு நியூ பிகினிங்காக ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ரைட்? ஆனால் வந்து சம்வாட் எஃபர்ட் போடலாம். கொஞ்சம் நினை நினைக்கிறது அப்புறம் வேண்டாம்னு நினைக்கிறது, அந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனநிலையிலையும் இருக்கிறாங்க. தனிமையாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது? அதாவது ரிலேஷன்ஷிப்பை ஒரேடியாக விட்டுட்டும் போக முடியல, அண்டு இதை நோக்கி அவங்களால ஆக்ஷனும் எடுக்க முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. பட் அவங்க சொல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கமிட்மெண்ட் வேணும், மேரேஜ் நடக்கணும், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் புதுசாக வந்துட்டு இந்த புதுசாக துளிர் விடுதலை அது மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு, அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து இருக்கிறதா சொல்லு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ எனிதிங் எல்ஸ் உங்கள் பர்சன் வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறாங்களா? Let's see. Chariot, High Priestess, Nine of Swords. கொஞ்சம் ஓவர் திங்கிங் இருக்குது சில பேருக்கு. உங்களுடைய பர்சன் வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னா, மேபி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கலாம். சில பேருக்கு வந்து உங்களுடைய பர்சன் என்ன நினைக்கலாம்னா, உங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கலாம். ஓவர் திங்கிங் ஜாஸ்தி இருக்குது. ஓகேவா? அண்ட் இல்லை உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சோ, கமிட்டட் ஆயிட்டீங்களோ அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் பட் என்னன்னா, டுவோர்ட்ஸ் you அவங்க வந்து ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, சேரியட் பார்க்கும்பொழுது அவங்களால அவங்களுடைய வேலையில வந்து கவனம் செலுத்த முடியல. அது ஓவர் திங்கிங்காக தான், ஓவர் திங்கிங் இருக்கிறனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. நைட் கூட தூங்க கஷ்டமா இருக்கு அவங்களுக்கு. ஓகே, பட் இங்கே ஹேரஃபன், ஹை பிரிஸ்டஸ், வா, இது ரெண்டையும் பார்க்கும்பொழுது நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒரு டிவைன் கவுண்டர் பார்ட் அப்படின்னு அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. ஒரு தெய்வீக பார்ட்னர்ஷிப். ஓகே, எஸ். ஸோ இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். அவங்களுக்காக நீங்கள், உங்களுக்காக அவங்க அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. ஓகேவா? Okay, so thank you for வாட்சிங். I will meet you in my next video. Take care. Bye.